இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம ஒரு தாயாக இருக்கிறவ குழந்தைக்கு முதல் பாதுகாப்பு, முதல் காவலர் அவளாக மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ அப்போ என்னென்னா, ஒன்றா அவ இருக்கணும், இல்லையா வேலை காசு பணங்க விட்டுறணும். இல்லை ஒரு சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குன்னா சரியான ஒரு பாதுகாப்பு, ஒரு பாட்டி இருந்தாலோ அல்லது ஒரு சம்பாதிக்கிறோம் காசை கொடுத்து ஒரு ஆயாவை போடலாம், கூட இருக்க வைக்கலாம். அதுலேயும் பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
நிறைய பிரச்சனை இருக்கு.
அட்லீஸ்ட் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கான வழிகளை தான் நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை எப்படி தடுக்கிறது, இந்த குழந்தைக்கு கிடைக்கிற இந்த வன்கொடுமையெல்லாம் எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது, sexual harassment, abuse, physical abuse இதெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு பார்த்தா நமக்கு பலவிதமான சட்டங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இம்மாரல் டிராஃபிக் ஆக்ட் 1956 அருமையான ஒரு ஆக்ட். இந்த ஆக்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சை எடுக்க வைக்கிறது, இந்த மாதிரியான வன்கொடுமை பண்ணி அந்த குழந்தைங்கள ப்ராஸ்டியூஷனில் கொண்டு போய் விடுறது, 12 வயசுலேயே ஆள் கடத்தல், இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு அருமையான சட்டங்கள் இருக்குது. இந்த சட்டங்கள் மக்களுக்கு புரியணும். நமக்கு ஒரு கெடுதல் வருதுன்னு நினச்சா இந்த மாதிரி சட்டங்கள் குழந்தைங்களுக்காகவே சட்டங்கள் இருக்காங்கிறது விழிப்புணர்வு இருக்கணும். அப்போது இதை எப்படி வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா போக்சோ ஆக்ட் இருக்குது, 2012 வந்திருக்கு. அடுத்தது Juvenile Justice Care and Protection Act 2015 இருக்குது. ஆன்டி ஹியூமன் டிராஃபிக் யூனிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வும் அதுக்கான சட்டங்களும் அவங்கள வந்து குற்றவாளிகளை வந்து தண்டிக்கிறதுக்கான சட்டங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கையில் எடுக்கணும். உடனடியாக இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கு, ஒரு அநீதி நடந்திருக்குன்னா கண்ணை மூடிட்டு இதுக்கான இம்மீடியட்டாக இன்ஃபர்மேஷனுக்கு நிறையா வந்து ஹெல்ப்லைன் இருக்குது. அங்கே இம்மீடியட்டாக கூப்பிட்டு சொல்லணும், இந்த மாதிரி இங்கே ப்ராப்ளம் இருக்குது, இம்மீடியட்டாக வந்து ரெஸ்கியூ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கலாம். காவல் நிலையத்தை அணுகலாம். நேரடியாக குழந்தைகளுக்கு இப்படி பாதிப்பு இருந்தால் நேரடியாக நீதிமன்றத்தை அணுகலாம். நேரடியாக போய் ஜட்ஜுக்கிட்ட இப்படி ஆயிருக்கு, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எல்லாம் என்னங்க பண்ணுறாங்க?
ம்.
எங்கேயுமே போலீஸ் ஸ்டேஷனே நீங்கள் போக்சோ பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த குழந்தைய ஸ்டேஷனுக்கு போனாலும் அவங்க இம்மீடியட்டாக மேஜிஸ்ட்ரேட்டை வாக்குமூலம் அந்த குழந்தைகிட்ட இருந்து வாங்கி பதிவு பண்ணுவாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டாம். ம்.
அந்த குழந்தை என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் தான் போக்சோவை வந்து அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு உத்தரவு கொடுப்பாங்க.
ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஃப்ரேம் பண்ணுறாங்க. ம்.
அப்போ இத்தனை வந்து நமக்கு விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை வந்து விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஸ்கூலுங்களில் விழிப்புணர்வு ஒரு ஒரு நடத்தணும், பாடங்கள் நடத்தணும்.
பாடம் பண்ணணும்.
யாரையாவது ஸ்பீச் கூட்டிகிட்டு போய் இந்தந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது, பேரண்ட்ஸ் அண்டு சில்ட்ரன் அப்படி தான் நீங்கள் வந்து மீட்டிங் நடத்தணுமே ஒழிய, சின்ன குழந்தைக்கு உட்கார வச்சு ஆக்டை பற்றி சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ என்ன பண்ணணும்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்கை நீங்கள் கால்ஃபர் பண்ணணும். எல்லாத்துக்கும் பொதுப்படையாக ஸ்கூல் ஆகட்டும், மற்ற ஒரு இப்போது பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் இருக்குது, பேரண்ட்ஸ் எல்லாம் வேலைக்கு வந்துடுறாங்க, அங்கே ஒரு மீட்டிங் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ். ஐடியிலலாம் ஐடியை தவிர வேறு எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஐடி சம்பாத்தியம், பணம், லாவிஷாக செலவு பண்ணுறாங்க, நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கட்டும்.
யாரும் தெரியாது.
வாழ்கிறது வந்து கடவுள் நம்மளை படைச்சதே வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் கடவுள் படைச்சிருக்காரு. ஆனால் இது முக்கியமான இடங்களில் காலேஜுங்களில் விழிப்புணர்வு கொடுக்கணும். அப்போ விழிப்புணர்வு கொடுக்கும் பொழுது ரைட்டு, இதெல்லாம் நமக்கு சட்டம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கான தீர்வுகள் நமக்கு இருக்குங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். ஒவ்வொரு குடிமகனுக்கும், ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற மனைவிகளுக்கும், கணவர்களுக்கும், சொந்த பந்தங்களுக்கும் இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு எத்தனை பேத்துக்குங்க தெரியும் போக்சோனா? இப்போதான் போக்சோ பற்றி கொஞ்சம், ஏன்னா நிறையா அவங்களுக்கு வந்து யூடியூப் வருது, செய்திகள் நிறையா இருக்குது, பலவிதமான பத்திரிகைகள், பலவிதமான யூடியூப்பில் எல்லா விஷயங்களையும் வெளியில் விடுறாங்க, சொல்கிறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் வெளியே தெரியுது. பத்திரிகைகளை செய்தி வருது. ம். செய்தி வருது.
பட் என்னன்னா பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணுங்கிறது யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேனல் எடுத்தீங்கன்னா போக்சோவை பற்றி சொல்லுவாங்க, மற்றதை சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு யார் முதல்ல காவலாளராக இருக்கணும்னு யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கணும், எந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு வரணும், யார் சொல்லி கொடுக்குறாங்க?
ம்.
யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லை. ஒரு தாய் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியமானவள். ஒரு குழந்தை வீழ்வதும் ஒரு குழந்தை நல்லபடியாக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கும் தாய் தான் காரணம். அதே நேரத்தில் தாய் செய்த தவறுகளில் பல விஷயங்கள் இருக்குது, அது நான் பேச வரல. ஒரு 70%லேருந்து 80% ஒரு தாய் சரியாக இருந்து குழந்தைய சரியான முறையில் வளர்த்தா, பாதுகாப்போடு வளர்த்தா, அந்த குழந்தைங்களுக்கு இந்த சொசைட்டியில் எந்த விதமான பாதிப்பும் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நிம்மதியாக அவளுடைய வாழ்க்கை பயணத்தை அவள் தொடருவாள்.
தாய் சரியாக தான் இருக்கணும்.
ஸோ இது வந்து எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைங்களை பற்றி சொல்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
அடுத்தது பார்த்திங்கன்னா புறக்கணிக்கிறது, குழந்தைங்கள புறக்கணிக்கிறது.
ம்.
எப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டை, வீட்டில் குழந்தை முன்னாடியே அடிச்சுக்குவாங்க, டைவர்ஸ் வரலும் போய் நிற்பாங்க. இன்றைக்கி டைவர்ஸு ஹையஸ்ட் டைவர்ஸ் பார்த்திங்கன்னா சென்னை, அடுத்தது கோயம்புத்தூர், இப்போ 3வது நீதிமன்றம் குடி போட போகிறாங்க, அடுத்தது பெங்களூர், பெரிய பெரிய சிட்டிங்களில் ஈகோ ப்ராப்ளம்மு. அடுத்தது இந்த டிவோர்ஸ்ன்னு வரும்போது நான் அடுத்து பின்னாடி வரேன். இந்த 42 வயதுலேருந்து அதில் இந்த 21லேருந்து 30 இந்த வயசுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறது பொறுமையாக வரேன். இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு டிவோர்ஸ் பிரச்சனைகள் இருக்கிற குடும்பத்தில் அந்த குழந்தையின் நிலை என்னங்கிறது பார்க்கணும். குழந்தைங்க முன்னாடி தான் சண்டை போடுறாங்க, என்னென்ன பேச வேண்டாகிற வார்த்தைகள் எல்லாம் அந்த குழந்தை முன்னாடி பேசுகிறாங்க. அப்போ அந்த குழந்தையுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தை வந்து இந்த சொசைட்டியில் வளருதுன்னு பாருங்கள். அப்போ இங்கே ரெண்டு பேரண்ட்ஸு, தாய் தந்தையை ரெண்டு பண்ணுற தவறுனால இந்த குழந்தைங்கள ஈஸியாக புறக்கணிச்சிட்டு போகிறாங்க. கோர்ட்டுக்கு வர்றாங்க, குழந்தைங்களோட கோர்ட்டுக்கு வர்றாங்க. அந்த குழந்தைங்களுடைய மனநிலை என்னன்னு பாருங்க. அப்பா கூட போகிறதா, அம்மா கூட போகிறதா, ஆசலேஷன் மைண்டு, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க. அந்த சின்ன வயசில் பேதலிச்சு போய் மனம், நான் என்ன பண்ணணும், அப்பாட்ட போகணுமா அம்மாட்ட போகணுமா, இவங்க நான் இந்த கமல்ஹாசன் ஒரு படத்தில் நான் நல்லவனா கெட்டவனா நாயகனில் சொல்கிற மாதிரி அம்மா நல்லவங்களா அப்பா நல்லவங்களா எனக்கு தெரியலையேன்ற அளவுக்கு அந்த குழந்தைங்க மன ரீதியாக ரொம்ப ரொம்ப பாதிக்கிறாங்க. இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைங்க ஃப்யூச்சரில் வளரும் பொழுது அவங்களுடைய நிலை என்னன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சொசைட்டியில் அவங்க அம்மாவே டைவர்ஸு, அம்மா அடுத்த கல்யாணம் பண்ணிட்டா, நம்ம யார் கூட போனால் என்ன, இப்படியான ஒரு சூழ்நிலையில் வளருவாங்க. இல்லையா அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக ப்ராப்ளம் வரும். ஒரு முக்கியமான கேஸு, ரெண்டு பேரும் டாப் மோஸ்ட் டாக்டர்ஸ், குழந்தைங்க வளர்றாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை, டிவோர்ஸ் வரலும் போகுது. ரெண்டு, ஒரு பெண் ஒரு ஆண். பெண் குழந்தை எப்போதுமே பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலை இருக்கும்.
அப்பா.
ஆண்கள் வந்து அப்படி கிடையாது.
ஓஹோ.
உடல் ரீதியாக ஆண்கள் ரொம்ப பலம், மன ரீதியாக பெண்கள் வந்து ரொம்ப பலம்.
ஓ ஓ.
அதுதான் உண்மை. அவங்க எவ்வளோ வந்தாலும் தாங்குவாங்க, எத்தனை வந்தால். ஏன்னா ஹார்ட் அட்டாக்கு ஆண்களுக்கு தான் வரும், பெண்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வராது.
அதிகம் வருது. ஆமாம்,
வருது, இப்போ வருது, பட் இருந்தாலும் அவங்க மன உறுதி வந்து பெண்களுக்கு எப்போதுமே வந்து ஆண்களை விட ஜாஸ்தி.
ஆண்களுக்கு தான் அதிகம் அதிகம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண் குழந்தை நல்லபடியாக வளர்ந்துடுறா. ஆனால் அந்த பையன் இன்னைக்கு வயசு 28 வயசு, பிரியிறாங்க, டைவர்ஸ் ஆகுறாங்க, திருப்பியும் சேர்ந்துடுறாங்க. ஆனால் அந்த 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும் போது அந்த சூழ்நிலையில் அந்த பையன் ஃபேஸ் பண்ணதில் இன்னைக்கு அந்த பையன் வேலைக்கு போகாமல் இருக்கான்.
கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான், அபின் சாப்பிட்டுட்டு இருக்கான், தண்ணி அடிச்சிட்டு இருக்கான், எல்லா பேட் வைசஸும் அவனுக்கு இருக்குது.
ம்.
அப்போ இதுக்கு காரணம் யார்?
அப்பா அம்மா தான்.
அவன் காரணமே கிடையாது, தாய் தந்தையர் தான் காரணம்.
ம். அதான் அதான்.
நீங்கள் டைவர்ஸ் பண்ணாமல் குழந்தைக்காக வாழணுன்ற ஒரு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு குழந்தைய பெற்றிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம் ம்.
எதுக்கு கல்யாணம் பண்ணணும், எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும், எதுக்கு அவங்கள அசிங்கமான ஒரு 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 மகனாவோ ஒரு மகளாவோ இந்த சொசைட்டியில் விட்டுட்டு போகணும்? தேவையில்லை. உங்கள் லைஃப்பை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலாமே. ஸோ இந்த மாதிரியான விவாகரத்து வகையில் வந்து இந்த குழந்தைகளை வந்து புறக்கணிக்கிறாங்க.
குழந்தைகள் பெரிய அளவில் பாதிக்குது.
அது ரொம்பவே நடக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, திருப்பி திருப்பி நான் அந்த காலத்துக்கு தான் வருவேன். மேபி நான் ரொம்ப மாடர்னு, ரொம்ப சொசைட்டியில் எல்லாம் பேசினாலும் அந்த காலத்தில் கூட்டு குடும்பம்னு ஒன்று இருந்தது. எல்லாரும் ஒரே வீட்டில் வசிப்பாங்க. மாமா இருப்பான், மச்சான் இருப்பான், அத்தை இருப்பான், மாமி இருப்பான், அண்ணி இருப்பான், அண்ணா இருப்பான், எல்லாரும் இருப்பாங்க. ஸ்கூல் விட்டு ஒரு குழந்தை வந்தால் அத்தனை பேர் முன்னாடி தான் அந்த குழந்தைங்க இருக்கும். எல்லாரும் ஒன்றா தான் படுப்பாங்க. எல்லாம் அந்த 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 கூட்டு குடும்பத்தில் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு அப்பா அம்மா குழந்தை மூணே பேர். அம்மா அப்பாவை ஏற்றுக்க மாட்டாங்க, மாமியார் மாமனாரை ஏற்றுக்க மாட்டாங்க, செலவு கூடும், எத்தனையோ காரணங்கள். நீங்கள் அதுக்குள்ளே நான் போகலை, அவங்கள வந்து அக்யூஸ் பண்ணவும் இல்லை.
ம் ம் ம்
இந்த குழந்தைய வளர்க்கணும், ஆளாக்கணும், பெரியவளாக்கணும், நான் சம்பாதிக்கணும், இமீடியட்டாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், டெபாசிட்ஸ் 40 வயசுக்குள்ளே நான் செட்டில் ஆயிடணும்.
ம் ம்
இவங்களுடைய பாதை வந்து பணத்தின் அடிப்படையில் மட்டும்தான் போயிட்டுருக்கே ஒழிய வாழ்க்கை தரமோ, அதாவது வாழ்க்கை தரங்கிறது காசு இருந்தால் மட்டும் வாழ்க்கை கிடையாது, தரம் கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த குழந்தைங்களை நல்லபடியாக பராமரிக்கணும்னா யாராவது ஒருத்தர் பேரண்ட்ஸு ஒன்றா வீட்டில் இருக்கணும், இல்லையா கூட்டு குடும்பத்தில் அனுசரித்து அந்த வாழ்க்கையை நடத்தணும்.
ம்
கூட்டு குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்கள ஒரு புறக்கணிக்கிற ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் குழந்தைங்களுக்கு. யார் இந்த காலத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க? நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை நான் தான் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா? வீட்டுக்கு போகிறோம், வீட்டுக்கு போனோன்னே டேய் வேலையாக இருக்கேன்டா அப்புறம் பேசலாம்டா, இதுதான் நம்மளுடைய வார்த்தை வரும். வரடா டிவி பார்த்துட்டு. என்னைக்கு எந்த குழந்தைக்கு நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்?
ம்
உட்காந்து பேசுறது. அப்பா அங்கே டிவி யூடியூப் பார்த்துட்டு இருப்பாரு, அம்மா இங்கே யூடியூப் பார்த்துட்டு இருப்பாங்க, குழந்தை ஒரு செல்லு வச்சுட்டு யூடியூப் பார்த்துட்டு இருக்கோம். வாழ்க்கை ஃபுல்லாக அந்த யூடியூப்லேயும் சன் டிவிலையும், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல கலைஞர் டிவிலையும் கலர்ஸ் டிவிலையும் இதில் தான் வந்து முக்கியத்துவமே இருக்குது.
ம்
அந்த சீரியலில் என்ன நடந்தது, ஐயோ நாளைக்கு என்ன நடக்கும் தெரியலையே, இந்த சூழ்நிலையில தான் போகுதே ஒழிய ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல ஒரு பாதையில் இந்த சொசைட்டி போகிறது இல்லைங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ம், ம், ம்.
எனக்கு பல வகையான ஒரு அப்ஜெக்ஷன்ஸ் வரும், இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் நான் பேசுகிறதெல்லாம் யதார்த்தத்தை மட்டும்தான் பேசுகிறேன். எப்படி யதார்த்தமாக இருந்தால் குழந்தைங்க நல்லா இருப்பாங்கங்கிறது மட்டும்தான் பேசுகிறேன்.